ஹை ஸ்குவாட், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெங்களூரில் டூ வீலர் ஃபோர் வீலர் வச்சிருக்கிறவங்களெல்லாம் ஃபைன் இல்லாமல் வந்து ஓட்டவே முடியாது பைக்கை. ஸோ அந்த மாதிரி பைக் வச்சிருக்கிறவங்களுக்கு signal jump, over speed, without helmet இந்த மாதிரி நிறைய ஃபைன் போட்டுருவாங்க. டிராஃபிக் போலீஸை பார்த்தாலே பயமாக இருக்கும். ஸோ அப்படி நிறைய ஃபைன் போட்டிருந்தா அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு BTP-ASTram App அப்படின்றத ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணோன்னே நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்துட்டோன்னா நம்மளுடைய லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லும். ஸோ அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து டிராஃபிக் ஃபைன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதுக்குள்ளே போனோன்னா அதுக்குள்ளே போயிட்ட அப்புறம் நம்மளுடைய வண்டி நம்பர் கேட்கும், கீழே கேப்ஷா கேட்கும். ஸோ அது ரெண்டையும் கொடுத்ததுமே வந்து நம்ம பைக்குக்கு எவ்வளோ ஃபைன்ஸ் இருக்குது அப்படின்ற டேட்டில் எந்த இயரில் எதனால் நம்ம பைக்கில் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்றது வந்துடும். நோவேவா இல்லை சிக்னல் ஜம்பா இல்லை வித்தவுட் ஹெல்மெட்டா அப்படின்றது எல்லாமே. ஸோ என்னுடைய பைக்குக்கே வந்து 2500 ஃபைன் இருக்குது. ஸோ அதில் மணி இருக்கும்போது வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ அது எப்படி கிளியர் பண்ணலான்னா, நீங்கள் வந்து அந்த இமேஜ் மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பே அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸோ இந்த இமேஜுக்கு வரல, ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம். நான் இன்னொரு இமேஜுக்கு கொடுக்குறேன் பாருங்களேன். கரெக்டாக நெக்ஸ்ட் இமேஜ் சூஸ் பண்ணி பேஎன்ட் அப்படின்ட்டு வரும். நம்ம பேன் கொடுத்தோன்னா அது நெக்ஸ்ட் ப்ராசஸ் UPI payment வரைக்கும் போயிட்டு நம்ம கிளியர் பண்ணால் கிளியர் ஆயிரும். உங்கள் கையில் மணி இருக்கும்போது இந்த மெத்தட் மூலியமாக வந்து நம்ம ஃபைனை வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.